பாம்பளை போய் தூக்குனாங்க. நம்ம திருநெல்வேலி டீம் பாம்பளை போய் தூக்கி அவனை கையை உடைச்சாங்க. கையை உடைச்சி உள்ள இருக்காப்ல. நானும் ஒரு சேட்டை கூட பண்ணல.
கேட்டா பாத்ரூம்ல வலிக்கு விடணும்னு நீங்களும் சொல்றீங்க.
நான் குளிக்க போனதுக்கு எனக்கு என்ன ரிமாண்ட் பண்ணி போடுறாங்க. நான் எஸ்பி ஆஃபீஸ்லேயே கொடுத்துருக்கேன், பெட்டிஷன் கொடுத்துருக்கேன்.
அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
இல்ல சார், எங்களை ஏக்கு சார் வாழ விட மாட்டேங்க? எங்க மக்கள் என்ன செஞ்சாங்க? ஒரே வார்த்தை சார்,
குஸ்தி கேட்க போனாலும் பிடிக்கியா?
நம்ம இப்போ ஃபிக்ஸ் ஆயிடு, நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு சொல்லுவோம் யார்.
எங்க மக்கள் நாங்க என்ன சார் செஞ்சோம் சார்?
என்னைக்கு சார்?
நடந்தது.
உங்களுக்கு மட்டும் தான் ஃபிக்ஸ் பண்ணுவியா
இன்னும் 2-3 ஹவர்ஸ்ல சொல்லுவோம்.
என் பிள்ளைலாம் சின்ன சின்ன பிள்ளைகள் சார்.
சார்?
என் பிள்ளைலாம் தண்ணி கண்ணு தழுது. எனக்கெல்லாம் என்ன பிடிக்க சொல்ல ஒரு தப்பு பண்ணல சார்.
சொல்லுவோம்ப்பா, கேளுங்க. தம்பி, உங்களே மாதிரி தான் நாங்களும். நாங்க இப்போ அவரை எதிரியை தேடி எல்லாத்துக்கும்
என்னைக்கு சார் தேடுவீங்க? எவ்வளவு நாள் சார்? நடந்து 4 மணி நேரம் ஆகுது சார்.
வாயில கொண்டாப்ல வாயில கொண்டாப்ல.
கேளுங்க. நடந்திருக்காது.
அப்ப அவங்கள கூட யாருமே இது பண்ணல.
இல்ல இல்ல, இங்க பாருங்க, இங்க பாருங்க தம்பி, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
எங்களை நாங்க தான் சாவணும். 10 வருஷம் பின்னாடி வராங்கல்ல.
அதே மனக்குமுறலோட தான் நாங்களும்
கேளுங்க.
ஒண்ணு பிரச்சனை ஒண்ணு எங்க சமயத்துக்கு மருந்து கொடுக்க நாங்க குடிச்சு செத்துருந்தோம்.
இருக்கோம். இல்ல இல்ல, இங்க பாருங்க, இல்லப்பா, இங்க பாருங்க.
ஆனா நாங்க நல்லபடியா வாழ நினைக்கிறோம். நாங்க உழைக்க மக்கள் சார். இப்போ சொல்ல சார், உழைக்க மக்கள்.
ஐயா சூழ்நிலை அந்த மாதிரி கிடையாதுப்பா.
எங்க பாவத்துல யாருமே பண்ண உண்மையா சொல்ல ஜெயிலுக்குள்ள முத்துமானால அம்மையார் முத்துமானால ஜெயிலுக்குள்ள அடிச்சு கொண்டானுவோம்.
இல்ல இல்ல, இங்க பாருங்க தம்பி,
அந்த டீம் வெளியே வந்துட்டு இப்போ பதிலுக்கு தீபக்கு பேர்ல அடிச்சானுவோம். சொல்லுங்க, நம்ம சொல்லுங்க சார், நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
எல்லாமே நாளைக்கு வரைக்கும்
நாங்க அது வரைக்கும் உட்கார்ந்துருக்கோம் சார். நீங்க அரெஸ்ட் பண்றாங்க.
வாயிலா
அமைதியா உட்காருங்கன்னு சொன்னா உட்கார மாட்டேங்கிறாங்க. எப்பா எல்லாரும் அமைதியா வந்து உட்காருங்கப்பா. அவங்க பாட்டு நின்னுட்டு போட்டு, அவங்க பாட்டு பேசிட்டு போட்டு.
என்ன கேள்வி?
அரெஸ்ட் பண்ணுவோம், குண்டாஸ் போடுவோம், இதான் பண்ணுவோம்.
சார், நீங்க ரவுடி குண்டாச்சு போடுங்க சார். இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க
ஒரு வருஷம் வெளியே வந்து உங்களை வெட்ட பண்ண
சார்? இல்ல இல்ல, குண்டை வச்சு அடிச்சு கொள்றாங்க.
கண்டுபிடிக்கிறோம்.
சார் கேளுங்க
கண்டுபிடிக்கிறதுக்கு தான் டைம்
சார், என்ன சார் கேமரா முன்னால வெட்டிட்டு போயிட்டு இருக்கா பிடிக்கிறேன் நீங்க அசால்ட்டா
கேட்டா கேமரா ஒர்க் ஆகலாங்க. அது எப்படி சார் அவ்வளவு பெரிய ஹோட்டல்ல கேமரா ஒர்க் ஆகாம இருக்கும்?
சார்? அந்த ஹோட்டல்ல போய் நாங்க ஆகட்டுமா? அந்த ஹோட்டல்ல போய் நாங்க ஆகட்டுமா?
சும்மா இல்ல.
சரி, என்ன ஒரு தானே பேசுங்க ஐயா, ஒரு சண்டை ஒரு தானே பேசுங்க, ஒரு ஆளா பேசுங்க.
இங்க பாருங்க, ஒத்துழைப்பு கொடுங்க. நீங்க இந்த வேலையை பார்த்துட்டு இருந்தா நாங்க அதை
சத்தம் உள்ளே இருங்கப்பா.
வாய்ப்பு எடுக்கப்பட்டு விளையாண்டு பட்டு வேற ஒளி.
போன வாரம் கொடைக்கு
எல்லா வேலையும் ஒரு சரியான தீர்வு.
2 மணிக்கு
இதேதான் உயிரோட இருப்பான். அவன் ஊர்ல இருந்தோம்னா உயிரோட இருப்பான். நீங்க அவனை ஊரை விட்டு விரட்டினா தான் தவறு சார். முதல்ல சொல்ல போனா ஊர்ல இருந்திருப்பான்.
ஊர்ல இருக்காத, ஊர்ல இருக்காத, வாரத்துக்கு ஒரு நாள் வந்து செக் பண்ணி என்ன செய்த, ஏது செய்த, என்ன செய்த, ஏது செய்த. அவனை ஒண்ணு அனுப்பி விட்டுருங்க. அவனை ஊர்ல இருக்க கூடாம. அவன் எதுக்கு
ஒரு காலம் நான் வாழ ஆக மாட்டோம். இல்ல, சாதி தலைவர் நீ கொண்டுட்டு போங்க, நான் என்ன வேணும் சாப்பிட இப்ப நான் கொன்றுங்க.
இந்த சமுதாயத்தை தாழ்த்தப்பட்டவங்க, ஒதுக்கப்பட்ட பசங்களுக்கு குரல் தான் கொடுத்துருக்கான். குரல் மட்டும் தான் கொடுத்துருக்கான். யாரும் இது வரைக்கும் கூட்டம் சேர்த்து எங்கேயுமே
ஒரு மாதம் உள்ள.